Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மார்கழி மாதம் நம்ம வண்ண கோலம் வந்து எதுக்கு போடுறோம் அப்படின்றத ரீசனையும், பிரம்ம முகூர்த்தத்தில் ஏன் விளக்கேற்றுன்ற ரீசனையும் தான் இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த டே என்னென்ன ஒர்க்லாம் போச்சுன்றதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதாவது தேவர்களுக்கு நம்மளுடைய ஒரு வருஷம் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நாள் பொழுதான். அந்த ஒரு நாள் பொழுது வந்துல அவங்க வந்து சாமியை வழிபடக்கூடிய நேரம் தான் மார்கழி மாதமாக. அதனால தான் அந்த தேவர்களுடைய ஆசி பெற்றாலே அந்த இறைவனுடைய ஆசி பெற்றதுக்கு சமம் அப்படின்றதுனால தான் மார்கழி மாதம் முழுவதும் நம்ம வந்து வாசலில் கோலம் போடுறோம். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து என்ன காரணத்தினால் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் வந்து தூங்கும் நைட்டு தூங்கும் போது மறுநாள் காலை எந்திரிக்கிறது நிச்சயமான ஒரு விஷயம் கிடையாது. அந்த பிரம்மனுடைய அருள் வந்து கிடைக்கிறனால மட்டும்தான் நம்ம மறுநாள் காலை பொழுது கண் விழிக்கிறோம் அப்படிங்கிறதுனாலையும், அதனால் நம்ம காலை பொழுது நாலு டு ஆறு, நா மூன்றரை டு ஆறு இதை வந்துட்டு பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம நேரம் அப்படின்றத கணக்கில் வச்சு தான் அந்த பிரம்மனை வழிபடக்கூடிய பொழுதாக தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லிட்டு நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றுறோம். நம்மளுடைய எந்த வேலை வந்து ஆரம்பிக்கிறோமோ இல்லையோ, இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக பலிக்கும். அதுவும் இல்லாமல் அந்த டேவே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக முடியும் அப்படின்றதுனால பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கிற எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் வெற்றியில் தான் முடிக்கும் அப்படின்றது உண்மையான விஷயம். அதனால தான் பிரம்ம அந்த பிரம்மனை நினச்சி தான் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கு போடுறோம். அதுவும் இல்லாமல் வாசலில் பூசணி பூ ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்றத சுட்டி காட்டுற வகையில் தான் வாசலில் வந்து மார்கழி மாதம் சாணியில் வந்துட்டு பூ வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கோலம் வந்துட்டு உட்காந்து போடாமல் நம்ம ஆசனம் செய்கிறது, யோகாசனம் செய்கிறது மாதிரி முதுகை வளைஞ்சு கொடுத்து நெ குனிஞ்சு போடும்போது நம்மளுடைய முதுகு தண்டு தண்டுவடத்திற்கு பல ஆயிரம் யோகாசனம் செஞ்சதற்கு சமமான ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. நம்ம மார்கழி மாதம் வந்து திருப்பாவை இந்த மாதிரி பாடல்கள் வந்து காலையில் வந்து கேட்குறது வந்து ரொம்ப நல்லது. மார்கழி மாதம் வந்துட்டு இறைவனுக்கு உகந்த மாதம்.
இப்போது சூப்பரான ஒரு மீஷோ ப்ராடக்ட் தான். வீட்டுக்கு தெம் ரொம்பவே எல்லார் வீட்டுக்கும் இது மோஸ்ட்லி வந்து தேவைப்படுற ப்ராடக்ட்டு தான். அப்படி என்ன ப்ராடக்ட் நான் ஆர்டர் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவி மாட்டுற அந்த ஹேங்கர் தாங்க நான் ஆர்டர் போட்டிருந்தேன். நானும் என் ஃப்ரெண்டும் வந்துட்டு இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு. ரெண்டு கிடச்சிச்சு. ஒன் டுவெண்ட்டியோ ஒன் டென் ருபீஸ்க்கு ரெண்டு கிடச்சிச்சு. நான் ஒன்று என் ஃப்ரெண்டும் ஒன்று இதை வச்சுக்கிறலாம்னு பிளான் பண்ணி சேர்ந்து தான் இதை ஆர்டர் போட்டோம். ஒரு பீஸ் வந்துட்டு கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் கிட்டே கிடைக்கிது. இதில் வந்துட்டு ஃபுல்லாமே வந்துட்டு அட்டை மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து அதிகமான வெயிட்டு, இப்போ நம்ம ஒரு சில வீட்டிலலாம் இப்போ நம்ம வா ஆணி அடிக்க மாட்டோம் இல்லைங்களா, அப்போ வந்து நம்ம சாதாரண ஹூக்கர் இருக்கும் இல்லைங்களா, ஸ்டிக் ஹூக்கர், அதை வச்சே நம்ம மாட்டிக்கலாம். இதிலே வந்து மல்டி பர்பஸாக வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து சாவி தொங்க விட்டுக்கலாம். பென்னு ஒன்று ரெண்டு பென்னுமே அதில் வந்து ஹோல்டு பண்ணிக்கிறலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் ஏதாவது ரிசிப்ட்டு இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். ஃபோன் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது ரொம்ப நாளாக என் கார்ட்டில் இருந்த ப்ராடக்ட்டு. ஸோ ரெண்டு இருக்கே, இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டும் வேணும்னு சொன்னதுனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். அமௌண்ட்டுமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். இதில் வந்து ரெண்டு பக்கமுமே நம்ம ஃபோன் சார்ஜர் ஏறுற இடத்துல ஒரு சில பேர்த்துக்கு இல்லாதவங்க இந்த மாதிரி சார்ஜர் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஒர்த்தான ப்ராடக்டாக தான் இது இருந்துச்சு. அதில் வந்து ஸ்வீட் ஹோம் அப்படின்னு ஒன்று இருந்து எழுதிருந்துச்சு. ஒன்று வந்து மம் அண்ட் டேட் அப்படின்றது மாதிரி எழுதிருந்துச்சு. இதெல்லாம் வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் வந்து இதை வைக்கும் போதுமே வந்துட்டு ஒரு நீட் ப்ரெசன்ட் இருக்கும் அப்படின்றதுனால சரி ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இது ஒர்த்தபிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு வந்து உட்டு மாதிரிக்கே வே ரொம்ப வெயிட்டாக இருக்க மாதிரிக்கு இருக்குது. ஆனால் கையில் தூக்கும் போது ரொம்பவே வெயிட்லெஸ்ஸாக தாங்க இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடித்த பிறகு நான் சாப் சாப்பாடு செய்கிற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா மதியானத்துக்கு ப மொச்சப்பயிறு கிரேவியும் நாலு முட்டை வந்து பாயில் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம் இல்லைங்களா. ஒரு இருபதுலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட தான் நம்மளுக்கு ஆகும். நார்மலாக தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்ச மொச்சப்பயிரை வந்து இதில் போட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு பத்து நிமிஷத்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சு எடுத்துட்டா நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து பசங்களுக்கு கிரேவி டைப்பில் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். குழம்பு வந்து அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்றாங்க. அதனால் நான் எது செஞ்சாலும் இந்த குழம்பு டைப்பில் வைக்காமல் கிரேவி டைப்பில் தான் வைப்பேன். இது வந்து சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். நைட்டுக்கு வந்துட்டு தோசை தான். தோசை மாவு இருக்கிறனால சரி வேகமாக காலி ஆயிரும், நான் நிறையா குழம்பு மாதிரி வச்சா அது காலி ஆக மாட்டுது அப்படின்றதுனால நான் ரொம்பவே குவான்டிட்டி கம்மியாகவே வச்சிடுறது இப்போலாம். அப்போ தான் அந்த டேக்குரியதை அன்றைக்கே முடிகிற மணிக்கு இருக்குது, இல்லாட்டி மறுநாள் எப்படியும் மிச்சமாகுது. இந்த மாதிரி கிரேவி டைப்போ உங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்களா இல்லை குழம்பு தான் விரும்பி சாப்பிடுவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரேஷனில் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே காலி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட சீனி, பருப்பு இது எல்லாமே. நான் வந்து ரேஷனில் வாங்குகிற சீனி தான் ஒன் மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கிருவேன். சீனி வந்துட்டு அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். ஏதாவது ஸ்வீட் செய்கிறப்போ, கேக் செய்கிறப்ப ஸ்வீட் செய்கிறப்போ கேக் செய்கிறப்ப தான் இது யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால ரொம்பவே சீனி யூஸ் ஆகாது. நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவோம். முட்டை வந்து ஒரு நாலு முட்டைக்கிட்ட பாயில் பண்ணியிருந்தேன். காலையில் பசங்களுக்கு ஒன்று ஒன்று, மதியானத்துக்கு ஒன்று ஒன்று சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறணும் அப்படின்றதுனால நான் ஒரு நாலு முட்டைக்கிட்ட வந்து பாயில் பண்ணியிருந்தேன். ரைஸும் வந்து சைட் பை சைடு வச்சாச்சு. எனக்கு வேலை வந்து பார்த்திங்கன்னா ஆறே கால் ஆறு இருபதுக்கு எல்லாமே என்னுடைய சாப்பாடு வேலைகள் முடிச்சுட்டு தான் இன்றைக்கி நான் என்னோடய காஃபியை வந்து எடுத்துக்கிட்டேன். என்னுடைய ஃபேவரட் பிளாக் காஃபி இல்லாமல் என்னுடைய டே வந்து அன்றைக்கி முடியாது. நான் வந்து ரொம்பவே த்ரோட் இன்ஜெக்ஷனாக இருந்ததுனால அன்றைக்கி வந்து பிளாக் காஃபி எடுத்துக்கிறாம சுக்குமல்லி காஃபி தான், அதுவும் ரேஷனில் இஷ்யூ பண்ண பவுடர் தான் நான் யூஸ் பண்ணேன். ரொம்பவே சூப்பராக தான் இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ரேஷனில் இந்த மாதிரி இந்த பவுடர், காஃபி பவுடர், டீ தூள் பவுடர் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். இது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக தான் இன்றைக்கி அதை யூஸ் பண்ணேன். நல்லா நல்லா தான் இருந்தது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க ரேஷனில் கொடுக்குற இஷ்யூஸ் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு கொடுத்தது வந்து ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. ஸ்டாக்கெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நியூ நியூவாகவே அந்த ம ஒரு டூ மந்த்து பிஃபோர் கொடுத்ததாக தான் இருந்துச்சு. அன்னைக்கு டே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துட்டு மசாலா அரைக்கணும், தீர்ந்து போயிருச்சு. ஸோ நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கிருவோம். ரெண்டு நாள் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. இப்போ கடையில் வாங்குகிற பேக்கெட்ஸ் வந்துட்டு எனக்கு அவ்வளோவா வந்து கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுங்க. வேகமாகவே தீர்ந்து போயிடுது. நான் கால் கிலோ அரை கிலோ வாங்கினாலுமே எவ்வளோ குவான்டிட்டி போட்டாலும் ஒன்று காரம் இருக்க மாட்டுது, இல்லைன்னா குழம்பு வந்து திக்னஸ் கிடைக்க மாட்டுது. அப்படின்றதுனால நான் வீட்டிலே வந்து முதல்லாம் வந்து வீட்டிலே தான் மசால் பொடி அரைச்சிட்ருந்தேன். அடுத்து இடையில வந்துட்டு கொஞ்சம் இந்த பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு, படிக்கிறது சொல்லி கொடுக்குறதுனால என்னால் வந்துட்டு இந்த மெஹந்திக்கு போயிட்டதுனால வீட்டில் வந்து மசாலா அரைக்க முடியாமல் இதே இது ஒரு ஃபோர் மந்த்துக்கிட்ட ஓடிடுச்சு. சரி இன்றைக்கி எப்படியாவது திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அரைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து மசாலா அரைக்கிறதுக்கான திங்ஸஸ் வந்து வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம இந்த மாதிரி வீட்டில் அரைக்கிற மசால் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் வீட்டில் இருக்கிறீங்க, அதுவும் வந்து காரமாக அதிகமாக சேர்க்காத ஆளாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு மசால் பொடி தாராளமாக நாலு மாதம் நாலரை மாதத்துக்கிட்ட வரும். எனக்கெல்லாம் அப்படி தான். நான் காரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுனால எனக்கு அஞ்சு மாதத்துக்கிட்ட வரும். நான் வந்து பாதியை வந்து கடைகளில் விற்கிறது மாதிரியே பேக்கிங் போட்டு வச்சுக்கிருவேன். யூஸ் பண்ணுறத வந்து டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கிருவேன். பேக்கிங் பண்ணி ஒரு பாலித்தீன் பையில் இந்த இது மாதிரிக்கு சுற்றிட்டு ஒரு வண்டு பூச்சி அரிக்காதத மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். மல்லி வந்து வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அது நிறம் மாறக்கூடாது. லைட்டாக வந்து நம்ம மிஷினில் கொடுக்கும் போது அது நொறுங்குற பதத்துக்கு நம்ம வந்து ஒரு ஒரு சூடேறுற பதத்துக்கு அது இருந்தாலே போதும். மல்லியை வந்து ரொம்ப வறுத்தா டேஸ்ட்டுமே மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மல்லி வந்து நான் ரெண்டு இதாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா நான் பண்ணுறது வந்து சின்ன வடைச்சட்டி அப்படின்றதுனால ரெண்டு டைம் போட்டுக்கிட்டேன் நான். மல்லி வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து காரம் வந்து வேணாம் அப்படின்றவங்க மல்லி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிடலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ மல்லிக்கு இரநூத்தம்பது கிராம் வந்து வத்தல் வந்து எடுத்திருந்தேன். அப்படியுமே எனக்கு மசால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக தான் இருந்துச்சு. எல்லாமே வந்து பொன்னிறமாக வ வதங்கணும் நம்மளுக்கு. கடலைப்பருப்பு, அரிசி இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் போடுவோம் இல்லைங்களா, அது எல்லாமே பொன்னிறமாக வதங்கினா போதும் நம்மளுக்கு. எதுவுமே கருகக்கூடாது. கருகி இந்த மாதிரிக்கு போட்டோம் அப்படின்னா மசால் பொடி வந்து கசக்கும் அப்படின்றது சொல்லுவாங்க. அரிசி வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கட்டி பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு பத்து பீஸ் கிட்டே இருக்கும் நான் சேர்த்துக்கிட்டது. அதில் வந்து கருவேப்பிலை இதே எண்ணெயில் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலையுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா முறுமுறுப்பாக வர அளவுக்கு, அதுவும் கருகக்கூடாது. எந்த திங்ஸுமே மசால் திங்ஸ் வந்து கருகக்கூடாது. நம்ம ஒரு மொறுமொறுப்பு, ஏன்னா அப்போ தான் அரைக்கும் போது எதுவுமே இதழ் இதழாக இருக்காது அப்படின்றதுனால ஒரு மொறுமொறுப்பான ஒரு பதத்துக்கு எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இது வந்து வத்தல் வந்து நான் மொதல் நாள் இல்லை, அதை அரைக்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்துட்டேன். பக்கத்தில் இருக்க மிஷினில் போய் அரைச்சும் வந்துட்டேன் நான். பார்த்திங்கன்னா ஒன்று இரநூறு இருந்துச்சு எல்லா ப்ராடக்ட் எல்லாமே வெயிட் ப வெயிட் போட்டு பார்க்கையில. நம்மளுக்கு கையில் வந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஒரு எண்ணூறு கிராம் கிட்ட வந்துருந்துச்சு. இந்த மசால் வந்து நான் ஒரு சிக்ஸ் மந்த்து கிட்ட வச்சுக்கிட்டேன். இதே வேலை இதே கையோடு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு உடைக்கிற வேலையும் இருந்ததுனால அந்த பருப்பு உடைக்கிற வேலையையும் செஞ்சுட்டேன். சொல்லப்போனால் அந்த டே வந்து எனக்கு ரொம்பவே பிஸியாக போச்சு. நம்ம இது இந்த வேலைகளில் நம்ம கையோடு செய்யும் போது தான் வந்து உடனே நம்ம செய்வோம் இல்லைங்களா. அதனால தான் நான் ஒரே நாள் இதே வேலையெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சிருவோம் அப்படின்னுட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அந்த டேவே பார்த்திங்கன்னா தம்பிக்கு ஹேர் கட் பண்ணுற வேலையுமே எனக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த நான் இந்த வேலைகளை வந்து நம்ம தள்ளி போடாமல் உடனுடனே செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கான டிலே ரீசன் எதுவுமே நம்ம சொல்ல மாட்டோம் இல்லைங்களா. அதுக்காக தான் நான் அந்த டேவே நம்மளுக்கு அலுப்பாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். தம்பி வந்து ஹேர் கட் பண்ணுறதுல அவ்வளோ பிரியம். ஆக்சுவலாக நான் வந்து பெரிய பையனுக்காக தான் ஹேர் கட் பண்ணுறதுக்கு கடைக்கு போயிருந்தேன். தம்பி வந்துட்டு சின்னவனும் வந்துட்டு எனக்கு முடி வெட்டி விடுங்க அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் அவனுக்கு காது கிட்ட சைடு ஓரத்துலலாம் ரொம்பவே முடி வந்து அன்ஈவனாக இருந்ததுனால சரி அவனுக்கு ட்ரிம் மணிக்கு பண்ணி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் கட் போட்டுட்டோம். ரொம்பவே கோஆப்ரேட்டிவாக இருந்தான். இது அவனுக்கு செகண்ட் டைம் வெட்டுறோம். ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அவங்க டேடி தான் கூப்பிட்டு போய் வெட்டினாங்க. அதனால் அவன் எப்படி வெட்டினா என்னன்றது எனக்கு தெரியலை. இந்த டைம் வந்துட்டு பெ பெரிய ஆள் உட்கார்றது மாதிரிக்கு அந்த கடையில் இருக்கிறவங்களே சொன்னாங்க, தம்பி கொஞ்சம் கூட பயப்படலை, த நிறைய பேர் கடைக்கு வரவங்கெல்லாம் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணுவாங்கப்பா முடி வெட்டுறதுக்கு, தம்பி வந்து பெரிய ஆள் மாதிரி உட்காந்துட்டான், பரவாயில்ல நல்ல பையனாக இருக்கானே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு என் பையனை பார்க்கையில. இவ்வளோ வீட்டில் வந்து துரு துருன்னு ஆடிக்கிட்டு இருக்கிற பையன் அந்த கடையில் வந்துட்டு அமைதியாக உட்காந்து அந்த முடி வெட்டுறப்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன் கண்ணே பட்டுரும் அப்படின்றது மணிக்கு இருந்துச்சு. அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் அவன் கேட்குறான். கண்ணாடி பாருப்பான்னு சொன்னால் கண்ணாடி பார்த்தான், கீழே குனிப்பான்னு சொன்னால் கீழே குனிகிறான். இதெல்லாம் செய்யும் போது என் பையன் இவ்வளோ சொன்ன பேச்சு கேட்குறானா அப்படின்ற மணிக்கே இருந்துச்சு. நம்ம பசங்க நம்மக்கிட்ட தாங்க வாலாட்டுறாங்க. வெளியில் போனாங்க அப்படின்னா ரொம்பவே சமத்தாக நடந்துக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பரவாயில்ல நம்ம பையனை நம்ம நல்லா தான் வளர்த்துருக்குறோம் அப்படின்னு நானே வந்துட்டு அந்த ஒரு பத்து நிமிஷத்தில் யோசித்தேன். அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் தம்பியை சமத்தாக கேட்டுக்கிட்டான். அவனுக்கு வந்து த்ரூ கட்டிங் மாதிரி தான் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் கோடெல்லாம் போட்டு அல்டிமேட்டாக இறக்கியிருந்தோம் தம்பியை. எனக்கு வந்துட்டு இப்போ தம்பி பெரிய தம்பி வந்து ஸ்கூல் போகிறதுனால அவனுக்கு அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்ஸ் எல்லாம் பண்ண முடியறது இல்லை, ஸ்கூலில் வந்து அலௌட் கிடையாதுன்றதுனால. சரி பையனுக்கு வந்து சின்னவனுக்கு வந்து எனக்கு பிடிச்சது மாதிரியான ஹேர் கட் வந்து வெட்டி விட்டுக்கிடுவேன். Thanks for வாட்சிங்.